ஒரே ஒரு நிமிஷம்.
அம்மன் எங்க
அம்மன் பூணூல் போடுறாங்க.
இல்ல பாபா, சிவன் அம்மன் வந்து சிவனா இருப்பாங்க, சிவன் வந்து அம்மனா இருப்பான்.
ம்.
அம்பாள் சாமியா இருக்காங்க. அம்பாள் சுவாமியா, சுவாமி அம்பாளா.
சாமி
வருஷத்துல ஒரு நாள் கரண்ட் ஒயரை பார்த்தோம்னா வருஷத்துல ஒரு நாள்
ரெண்டு பேரும் இருக்காங்க.
அம்பாள் சுவாமியா இருக்கிறது இங்க, சுவாமி அம்பாளா இருக்கிறது அங்க.
அம்பாள் சுவாமியாக இருக்கிறார். திருவானைக்காவல் பஞ்சப்பிரகாரம். சுவாமி அம்மனாக இருக்கிறார். அடுத்தது சுவாமி அம்மனாக இருக்கிறார். சுவாமி அம்மனாக இருக்கிறார். சுவாமி அம்மனாக இருக்கிறார். சுவாமி அம்மனாக அவதரிக்கிறார். சுவாமி அம்மனாக இருக்கிறார்.